ஹலோ வணக்கம். ஒருத்தங்க இப்பதான் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோசிந்தசிஸை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கை தமிழ்ல சொல்லுவாங்க. ஓகேவா? ஃபோட்டோ மீன்ஸ் லைட், சிந்தசிஸ்னா என்னது? ஃபார்மேஷன். ஓகேவா? இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுங்க அதுகளுக்கு தேவையான உணவை அதுகளாவே தயாரிச்சுக்கிடும். ஓகேவா? அந்த ப்ராசஸை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் எப்படி நடக்குது? அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, வேப்பர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வாட்டர், ஓகேவா, இந்த ரெண்டும் கம்பைன் பண்ணி with the help of sunlight, அப்புறம் வந்து என்னது இதில் இருக்கக்கூடிய குளோரோஃபில் பிக்மெண்ட், இந்த ரெண்டுக்கும் முன்னிலையில் நம்மளுக்கு எது கிடைக்குது? குளுக்கோஸ் வந்து என்ன ஆகுது? ஃபார்மேஷன் ஆகுது. அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபோட்டோசிந்தசிஸ் சொல்லுவோம். இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் கண்டிப்பாக ஏன் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்மாஸ்பியரில் அளவுக்கு அதிகமாக என்னது இருக்குது? ஆக்சிஜனோட கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்குது. அந்த கார்பன் டை ஆக்சைடை C O two தான் கார்பன் டை ஆக்சைடு, அதை கார்பனாகவும் ஆக்சிஜனாகவும் மாத்திர சக்தி யாருக்கு தான் இருக்குது? இந்த பிளான்ட்ஸுக்கு தான் இருக்குது. கார்பனாக மாற்றி என்ன பண்ணிடும்? இந்த ஸ்டெம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போய் ஸ்டோர் பண்ணிக்கிடும். ஆக்சிஜனை என்ன பண்ணிடும்? அட்மாஸ்பியருக்கு ரிலீஸ் பண்ணிடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம்? அழகான ஆக்சிஜனை எடுத்து நம்ம சுவாசிக்கிறோம். இதுதான் ஃபோட்டோசிந்தசிஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.